ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூணு பெரிய வெங்காயத்தில் ஒரு முட்டை சேர்த்து சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் நான் மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒரு முட்டை வந்து சேர்த்துருக்கேன். மூணு பெரிய வெங்காயத்துக்கு ஒரு முட்டை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் அரைக்கப் அளவுக்கு கடலை மாவு, அரைக்கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் காரத்துக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையில பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இதில் ரொம்ப தண்ணி தேவைப்படாது. கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்துடலாம். இப்போ இந்த மாதிரி இதை நல்லா கலந்துட்டு இதை வந்து சின்ன சின்னதாக அந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது இதை போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். வீட்டில் இருக்கிற வெங்காயமும் முட்டையும் சேர்த்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம இதில் முட்டை சேர்த்துருக்கிறதுனால உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாதாரண உள்ளி வடை சாப்பிடும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் எந்த அளவுக்கு வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குன்னு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.